கர்த்தர் சொல்லுகின்றார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து விசுவாசியுங்கள், சுதந்திரித்துக் கொள்வீர்கள். விசுவாசத்தின் வாய்க்காலை குறித்து ராஜாக்களை குறித்து பார்ப்போமானால் அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும்படி தீர்க்கதரிசிகள் செல்லுகின்றது. எப்படி செலவு சொல்கிறார். கர்த்தருடைய விசுவாசித்து கீழ்ப்படிந்து வாய்க்காலை வெட்டுகிறது. விசுவாசத்தில் வாய்க்காலை வெட்டியதன் பலன் தண்ணீர் விசுவாச வார்த்தைகளை விதைக்கும்படி பேசும்படி கர்த்தர் விரும்புகின்றார். ஜீவியத்தில் காண செய்வார். தேவன் காரியம் ஒன்றுமில்லை. ஆகவே கர்த்தரின் வார்த்தையை விசுவாசி அதிசயங்களை காண்பீர்கள். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக் கொண்டிருக்கின்ற உங்கள் யாரையும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாமல் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை இயேசு சீக்கிரம் வரப்போகிறார்.
பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 37 4வது வசனம் வாசிக்கலாமா? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு. ஆமென். இன்னைக்கு உலகத்துல மகிழ்ச்சி அப்படின்றது இல்லை, சந்தோஷம். மகிழ்ச்சி என்பது என்னங்க? சந்தோஷம், மன சந்தோஷம், இருதயத்துல சந்தோஷம். இன்னைக்கு அநேக இடங்கள்ல அது இல்லை பாருங்க. அநேக பிள்ளைகளுக்கு இல்லை. சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரிய வயதானவங்க வரைக்கும் இந்த காரியத்தை பிசாசு எடுத்து போட்டான் பாருங்களேன். சிறு பிள்ளைகளுக்கு படிப்பு குறித்ததான ஒரு ஒரு ஹாப்பியா படிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு ரொம்ப தொல்லையா நினைக்கிறாங்க. படிப்புல வேலை செய்யறவங்களுக்கு, வாலிபர்களுக்கு இல்ல இப்படி மன மகிழ்ச்சி இல்லை. வாலிபர்கள் தன்னுடைய வாலிப நாட்கள்ல செய்யக்கூடாத செய்து அவங்க மகிழ்ச்சி இழந்து போடுறாங்க. இப்படிப்பட்ட காரியங்களை இந்த உலகத்துல சத்துருவான விதைச்சுக்கிட்டே இருக்கான். ஆனா இங்க வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, நீ கர்த்தரிடத்துலதான் மன மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு. ஆனா இந்த உலகத்துல இருக்கிற ஜனங்களே, ஆண்டவர் பிள்ளைங்க கூட எவ்வளவு மன மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா? இந்த உலக சினிமா, போதை, மற்ற காரியங்கள், பேசுவது, இப்படிப்பட்டதான வெளியில போவது, அவுட்டிங், இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இது இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்படிப்பட்ட காரியத்தை விட்டுட்டு கர்த்தர் சமூகத்துல உட்காருவதில் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கான்னு யோசிச்சு பாருங்களேன். இப்ப ஒரு ஒரு வெளியில ஒரு இடத்துக்கு போகணும், ஒருத்தரை மீட் பண்ணணும்னா ரொம்ப ஹாப்பியா கிளம்பி அதுக்காக போகணும். ஒரு திருமணத்திற்கு ஹாப்பியா கிளம்பி போகணும். மற்றபடி வாலிபர்கள் வந்து வேற ஏதாவது செய்யணும், அந்த வேறு காரியங்களுக்காக அப்படி இல்லை காரியங்கள் செய்வதற்காக எப்படி ஹாப்பியா போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கெல்லாம் போற மாதிரி நம்ம வேதத்துல, கர்த்தரிடத்துல, ஜெபத்துல ஹாப்பியா வருமா? திருச்சபைக்கு ஹாப்பியா வரீங்களா? அதை யோசிச்சு பாருங்களேன். இதுதான் கர்த்தர் சொல்றாரு, மனம் மகிழ்ச்சியா வரணுமா. ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது சந்தோஷமா இருந்தது அப்படின்னு வேதத்துல இருக்கு இல்லைங்களா? அப்படியே அந்த சந்தோஷத்தை ஆண்டவர் உண்மையான இருதயத்தில் எதிர்பார்க்கிறார். மற்றவர்களுக்காக சபைக்கு வருவது, மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறது, மற்றவங்களுக்காக வேதத்தை சுமக்கிறது, மற்றவர்களுக்காக நாம ஜெபிக்கிறது மாதிரி இருக்கிறது இல்லை. இதெல்லாம் ஆண்டவர் பார்க்கிறார் பாருங்க. அப்படி இல்லை, மன மகிழ்ச்சி என்பது உண்மையாகவே உங்களுக்கு தெரியும். அது எப்படி தெரியும் அப்படின்னா, ஆண்டவருக்கு ஒண்ணு தெரியும், ரெண்டாவது ஜனங்களுக்கும் தெரியும். இப்படி உங்க முகத்துல அந்த சந்தோஷம் தெரிஞ்சிடும். அவன் உங்க முகத்துல தெரிஞ்சிடும். நீங்க ஞாயிற்றுக்கிழமை அந்த ஆலயத்துக்கு கிளம்புவதை பார்க்கும் பொழுது அக்கம் பக்கத்தா உங்களை பார்க்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும், எவ்வளவு சந்தோஷமா இவங்க ஆலயத்துக்கு புறப்பட்டு போறாங்க. அப்படி அவர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஆமென். அது மட்டும் இல்ல, அவர்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆமென். நீங்க இப்படி மகிழ்ச்சியா இருந்தீங்க, ஆண்டவர்கிட்ட இப்படி மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, ஜெபத்துல நீங்க தேவனை தேடுவதில் அப்படி இருக்கீங்கன்னா, உங்க இருதயத்துல என்னெல்லாம் யோசிக்கிறீங்களோ, என்னெல்லாம் வேண்டுறீங்களோ அதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு தரும். வாய் விட்டு வேண்டுவதில்லை, உங்க இருதயத்துல நீங்க யோசித்து நீங்க ஆண்டவரே அப்படின்னா கூட அதை அப்படியே அருள் செய்வார். ஆமென், அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளை எவ்வளவு க்ளோஸா இருந்தா இந்த காரியம் நடக்கும் பாருங்களேன். நீங்க வாயால பேசல, உங்க இருதயத்துல நினைச்சதுக்கே பதில் கிடைக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் வந்து உங்க கூட அப்படி நெருக்கமா இருக்கிறான்னு அர்த்தம். அப்ப கர்த்தர் யார்கிட்ட நெருக்கமா இருக்கிறார்? மகிழ்ச்சியா, மன மகிழ்ச்சியா அவரை தேடுறவங்கிட்ட நெருக்கமா இருக்கிறார். ஆமென். அதனால இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்களும் நானும் இந்த ஒரு உலக பிரகாரமான காரியத்துல மகிழ்ச்சியோடு வருவதை பார்க்கிறோம். கர்த்தர் சமூகத்துல மகிழ்ச்சியா இருந்தா உங்க வேண்டுதல் கேட்கப்படுகிறது. ஆமென். அதற்காய் கோடி ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாள்ல கர்த்தர் எங்க கூட பேச இருக்கிறீங்க. உங்களிடத்துல நாங்க மகிழ்ச்சியா இருக்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்கப்பா. ஒருவேளை நீங்க உலகத்துல மகிழ்ச்சியா இருக்கலாம், வாலிபர்களப்பா, பெண்கள் விஷயத்துல, பெண்கள் வாலிபர்கள் விஷயத்துல மகிழ்ச்சியா இருக்கலாம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட காரியங்கள் வேண்டாம் ஆண்டவரே. உம்மிடத்துல, உம்முடைய வேதத்துல, உம்முடைய ஆலயத்துல, உம்முடைய ஜெப நேரத்துல உம்மோடு கூட பேசுவதில் நாங்க மன மகிழ்ச்சியா இருந்து எங்க இருதயத்தின் வேண்டுதல்களை எங்க அருளி செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட மகிமை எங்களுக்கு தந்திருக்கீங்க, விசுவாசிக்கிறோம். இதை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் கிறிஸ்துவ வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு காப்பாற்றினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. யோபு.
இந்த புதிய பிரவேசிக்க நமக்கு கிருபை செய்தபடியால் அவருக்கே துதி கன மகிமை உண்டாவதாக. இப்புதிய மாதத்திலும் தேவன் தாமே உங்கள் சகல தேவைகளையும் சந்தித்து வழி நடத்துவதோடு உங்கள் குடும்ப யாவற்றையும் ஆசீர்வாதமாய் வழிநடத்த செய்கிறோம். என் மாதம் வாக்குத்தத்த வசனமாக எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர், உம்முடைய காப்பாற்றினது. இந்த வசனத்தின்படியே உங்களை பராமரித்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
கர்த்தருக்குள் அருமையான அன்பு உள்ளங்களை இந்த நாளிலும் மீண்டுமாய் ஒரு புதிய நாளில் உங்களை நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 3ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை இந்த காலை வேளையிலும் நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: புத்தியுள்ள பெண் தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத பெண்ணோ தன் கைகளால் அதை இடித்து போடுகிறாள் என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையினுடைய ரெண்டு அர்த்தங்களையும் நாங்கள் சற்று ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால், ஒரு புத்தியுள்ள பெண்ணை குறித்தும் ஒரு புத்தி இல்லாத பெண்ணை குறித்தும் இந்த நாட்களிலே ரெண்டு காரியங்களை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதைத்தான் உபமானமாக ஆண்டவர் இந்த நாட்களிலே அங்கே மத்தேயு சுவிசேஷத்திலே இந்த நாட்களிலே சொல்லுகிறார். 10 கன்னிகைகளை வைத்து இந்த நாட்கள் இந்த இடத்திலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடைசி நாட்களிலே அவர்களிலே புத்தி உள்ளவர்கள் ஆண்டவருடைய வருகையின் போது அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டவர்களாய் இந்த நாட்களில் இருக்கிறதையும், புத்தி இல்லாதவர்கள் ஆண்டவருடைய வருகையிலே அவர்கள் விடுபட்டு போகிறதையும் இந்த நாட்களிலே அங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அதே விதமாகத்தான் ஒரு புத்தி உள்ள பெண் என்ன செய்கிறாள் என்றால், இந்த வேத பகுதியிலே தன்னுடைய வீட்டை கட்டுகிறாள் என்றால் தன்னுடைய குடும்பத்தை இந்த நாட்களிலே அவர் ஒரு சீருக்குள்ளே இந்த நாட்களை கொண்டு வருகிறாள் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, சில பெண்களை இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே அவர்கள் இந்த நாட்களை தங்களுடைய குடும்பத்தை இந்த நாட்களிலே சீராக இந்த நாட்களை கட்டி கொண்டு வருவார். சிக்கனமான செலவுகள், சிக்கனமான காரியங்கள் மூலமாய் குடும்பத்தில் இந்த நாட்களிலே ஒரு எந்த விதமான குறைகளும் இல்லாதபடி அங்கே அந்த குடும்பம் நடத்தப்பட்டு வருகிறதையும் சந்தோஷமாக இந்த குடும்பம் இருக்கிறதையும் அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
ஆனால் ஒரு சில புத்தி இல்லாத பெண்கள் இந்த உலக கணிப்பிலே பார்க்கிற வேளையிலே வீணான காரியங்கள், வீணான செலவுகளை செலவு பண்ணி தன்னுடைய கணவனுக்கும் ஒரு லட்சியை உண்டு பண்ணி அந்த குடும்பத்திலே அந்த நாட்களிலே ஒரு கடனுக்குள்ளாக அந்த நாட்களில் நடந்து செல்லுகிறதை பார்க்கிறோம். இது உலக காரியத்துக்குரிய காரியமாக இருக்கிறது. ஆனால் இங்கே இந்த வார்த்தை நீதிமொழிகள் 14:1 சொல்லுகிறது, புத்தி உள்ள பெண் தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத பெண்ணோ தன் கைகளால் இடித்து போடுகிறாள் என்றால், இந்த ஆவிக்குரிய அர்த்தத்திலே இந்த நாட்களை பார்க்கிற வேளையிலே ஒரு புத்தி உள்ள பெண் என்ன செய்கிறாள் என்றால், தன்னுடைய குடும்பத்தை கட்டி அந்த குடும்பத்தை ஆண்டவருக்கு நேராக அந்த நாட்களை அவள் நடத்தி கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். இந்த குடும்பமே ஆண்டவருடைய சமூகத்திலே அந்த நாட்களில் இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஜெபத்திலே உறுதியாக இருப்பார்கள், வேதம் வாசிக்கிறதிலே உறுதியாக இருப்பார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆலயத்துக்கு போற மட்டுமல்ல, அங்கு வருகிறவர்களை உபசரிக்கிறதிலே, சீர் ஆன காரியங்களை செய்கிறதிலே இந்த நாட்களிலே அவர்கள் இந்த நாட்களிலே சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள்ளே ஒரு ஆவியானவருடைய காரியம், ஆவியானவருடைய தன்மை இந்த நாட்களில் இருந்து செயல்படுகிற நிமித்தம் அவர்கள் புத்தி உள்ளவர்களாய் தன்னுடைய குடும்பத்தை ஆண்டவருக்கு நேராக ஆண்டவருடைய சமூகத்திலே திருப்பி இந்த நாட்களிலே அவள் இந்த நாட்களிலே சந்தோஷமாய் மகிழ்ச்சியாக இந்த நாட்களை வாழுகிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே புத்தி இல்லாத பெண் என்றால் என்ன செய்வாள் என்றால், அந்த குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் பிரிவினைகளை உண்டு பண்ணி ஆண்டவரை விட்டு அவருடைய குடும்பம் அவருடைய பிள்ளைகள் பின்மாற்றமாய் போவதற்கு ஏதுவாக இந்த நாட்களில் அவளே காரணமாக இருக்கிறது அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அதை வைத்து மையமாக வைத்துத்தான் இந்த நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே இந்த நாட்களை இப்படி சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய பெண்கள் எப்படியாக இந்த நாட்களில் இருக்கிறார்கள்? புத்தி உள்ளவர்களாக இருக்கிறார்களா அல்லது புத்தி இல்லாதவர்களாக இருக்கிறார்களா? தேவனுடைய ராஜ்யத்தை தன்னுடைய குடும்பத்தை இணைத்து இந்த நாட்களை நடத்துகிறவர்களாயும் அல்லது தேவனுடைய ராஜ்யத்தை விட்டு பிரித்து தன்னுடைய குடும்பத்தை இந்த நாட்களிலே ஆண்டவரே இல்லாத நிலையில இந்த நாட்களை நடத்துகிறவர்களுமாக இந்த நாட்களை இருக்கிறார்களோ என்பதை இந்த நாட்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. அதனாலே இந்த கடைசி நாட்களிலே ஒவ்வொரு குடும்ப பெண்களும் புத்தியுள்ளவர்களாக இருந்து தன்னுடைய குடும்பத்தை கட்டி எழுப்பி தன்னுடைய பிள்ளைகளை கணவரை ஆண்டவருக்கு நேராக இந்த நாட்களை நடத்துகிறவர்களாக இந்த நாட்களை இருக்க வேண்டும். அப்படியாக இருக்கிற வேளையில தான் ஆண்டவருடைய வருகையின் போது வேதத்திலே சொல்லப்பட்டது போல அந்த நாட்களிலே அந்த 10 கன்னிகையில 5 கன்னிகைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டது போல இவர்களும் இந்த நாட்களிலே குடும்பத்தோடு எடுத்துக்கொள்ளப்பட தேவன் அந்த இடத்திலே கிருபை செய்வார். இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தால் இந்த நாட்களிலே இந்த வாக்குத்தத்தத்தை பின்பற்றுங்கள் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. அதே வேளையிலே அந்த வாக்குத்தத்தங்களை வாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் புத்தி உள்ளவர்களாய், குடும்ப பெண்கள் புத்தி உள்ளவர்களாய் அந்த குடும்பத்தை கட்டுகிறவர்களாம் இந்த நாட்களிலே இருக்கும்படியாக கர்த்தர் இந்த நாட்களிலே விரும்புகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த நாட்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன்.